ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம டென்த்து தமிழ் புக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பதினைந்தாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு யூனிட் முடிச்சுட்டு மூணாவது யூனிட்டையும் நம்ம என்ன பண்ண போறோங்க, முடிக்கிற தருவாயில் வந்து இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கு மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக டென்த்து புக்கு மட்டும் படித்தா போதும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் இதுவரையிலும் அந்த டிஆர்பியில் எக்ஸாம் எக்ஸாம் டிஆர்பி எக்ஸாம் நடத்தின தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் அது எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோ ப்ரூஃபோட உங்களுக்கு நான் போட்டுறேன். போட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் கிளியர் ஆகிடுவீங்க, அந்த டவுட்டே உங்களுக்கு இருக்காது. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் வந்து அது உங்களுக்கு போட்டுட்டேன் அப்படின்னா இன்னும் நீங்கள் கிளியர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தமிழை பற்றி யோசிக்காமல் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்க, நம்ம அது இந்த வீடியோக்கு பொறுத்தவரை லாஸ்டோட ஒரு கேள்வி கேட்டுருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம் பாருங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என் என ஔவையார் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் எந்த நூல்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றதான் கேட்டிருந்தோம். ஸோ எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா கொன்றை வேந்தன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். கொன்றை வேந்தன் அப்படின்ற நூல்ல தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ள போலாம் பாருங்க. எந்த நாட்டில் உள்ள மினசோட்டா தமிழ்ச்சங்கம் ஆண்டுதோறும் வாழை இலை விருந்து விழாவை நடத்துகிறது? ஸோ வாழை இலை விருந்து விழா அப்படின்ற விழா வந்து தமிழர்களோட அந்த பாரம்பரிய உணவு வகைகள் வச்சு எந்த நாட்டில் வந்து நடத்தப்படுது அப்படின்னா எந்த நாடுங்க? அமெரிக்கா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மினசோட்டா தமிழ்ச்சங்கம் தான் வந்து என்ன பண்றாங்க, ஆண்டுதோறும் இந்த வாழை இலை விருந்து விழாவை வந்து நடத்துறாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விழி திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும் என்னும் வரிகள் யாருடையது? ஸோ சாப்பாடு என்ன பண்ணுதுங்க, பறவைகள்லாம் சாப்பாடை பகிர்ந்து உண்ணுது. ஆனா நம்ம அப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் என்ன பண்ணிருப்பாருங்க, ஸோ பாடியிருப்பாரு. யாருங்க? பாரதிதாசன். புறாக்கள் கூடி இறை உண்ணும் அப்படின்னு வந்தாலே யாருங்க? பாரதிதாசன் தான். முகமன் என்பதன் பொருள் யாது? முகமன் என்பதன் பொருள் யாது? ஸோ முகமன் அப்படின்னா என்னதுங்க? முகமலர்ந்து அப்படின்றது அதுக்கான பொருள். ஸோ வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமலர்ந்து நல்ல வினவி விருந்தோம்பல் சொற்கக்கூடிய அந்த வார்த்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா முகமன் அப்படின்ற அந்த வார்த்தைகள்ங்க. ஓகே, நம்ம வீட்டுக்கு வர சொந்தக்காரன் என்ன பண்ணுவோம், எப்பவுமே நம்ம வாங்க வாங்க எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா, வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், முகமன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது இந்த எக்ஸாமுக்கு படிச்சுருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருமே வந்து இதை ஃபேஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி விருந்தினர் வருவாங்க, வந்து வாங்க உட்காருங்க உட்கார வச்சோன்னா ஃபர்ஸ்ட் அவங்க கேட்குற கேள்வி, ஆ தம்பி என்ன பண்ணுது, இன்னும் படிச்சுனுக்குதா, பாப்பா என்ன பண்ணுது, இன்னும் படிச்சுனுக்குதான்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அப்படியே கொளுத்தி போட்டு போயிட்டு வந்துருவாங்க.
அது எல்லாருமே ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய விருந்தினர்களை நம்ம அந்த ஒவ்வொரு விருந்தோ விருந்தோம்பலுக்காக அந்த நலம் விசாரிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து முகமன். அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கமாக காசி காண்டம் கூறுவது. ஸோ ஒரு விருந்தோம்பல் செய்யறதுக்கான எப்படி வந்து விருந்தோம்பல் செய்யணும், எப்படி வந்து அவங்க இதுல பண்ணணும் அப்படின்றதுக்காக எத்தனை இதுகளை வந்து காசி காண்டம் குறிப்பிடுகிறது அப்படின்னா எத்தனைங்க? ஒன்பதை வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? எத்தனை சொல்லுது? ஒன்பது சொல்லுது. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்ணணும்? வியந்து உரைக்கணும், நல்ல சொற்களை இனிமையா பேசணும், முகமலர்ச்சியோட அவரை நோக்கணும், வீட்டிற்குள் வருக வருக என அழைக்கணும், அவர் எதிரே நின்று அவர் முன் மகளும் மணமகளும்படி பேசணும். ஓகேங்களா? அவர் உட்கார்றாருன்னா அவருக்கு பக்கத்துலயே உட்காந்துக்கணும். அவர் விடைபெற்று போறப்போ எழுந்து போய் அவர் வாசப்படி வரலும் சேர்ந்து அவரை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமலர்ச்சியோட அனுப்பணும். இந்த மாதிரி ஒன்பது விதமான விஷயங்கள் எது சொல்லுதுன்னா காசி காண்டம் வந்து சொல்லுது. தவறானது எது? இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள தவறானது எது? இதெல்லாம் நீங்க டக்குன்னு எடுத்துருவீங்க. தவறானது எது அப்படின்னா நன்மொழி தாங்க. ஏன்னா இது வந்து என்னது? பண்பு தொகை. மை விகுதி வர்றதுனால பண்பு தொகை. வியத்தல், உரைத்தல், எழுதல், இது எல்லாமே இது மூணுமே என்னதுங்க? தொழிற்பெயர்கள். இது மூணுமே என்னதுங்க? தொழிற்பெயர்கள். ஓகேங்களா? அதனால நன்மொழி தான் அங்க பொருந்தாது. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து உரைத்த உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ என்ற பகுபத உறுப்பிலக்கணத்தில் பொருந்தாதது எது? பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உரை அப்படின்னா பகுதி. ஆமாங்க, உரைனா பகுதி. இத் அப்படின்னா சந்தி, இத்துனா சந்தி, கரெக்ட் தான். இத் அப்படின்றது இறந்த கால இடைநிலை. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான், இறந்த கால இடைநிலை. ஆ அப்படின்றது வினையச்ச விகுதி, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆ அப்படின்றது என்னது? பெயரச்ச விகுதி. ஆ அப்படின்றது பெயரச்ச விகுதி. ஊ ஈ இது வந்தாதான் என்னதுங்க? வினையச்ச விகுதி. அப்ப டி இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து முப்பழமோடு பால் அன்னம், முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. ஸோ வீட்டுக்கு ஒரு உறவினர் வந்துட்டாங்க, நீங்க அவங்களுக்கு வந்து முப்பழம், மா, பலா, வாழை, பால், சாப்பாடு எல்லாம் நீங்க அவங்க கொடுக்குறீங்க. ஆனா அவங்க முகம் மலர்ச்சி இல்லாம ஒரு மாதிரி வெறுப்போட அவருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவருக்கு பசியா கூட இன்னும் கொஞ்சம் பசி தான் ஆரம்பிக்கண்டி அவருக்கு வயிறு நிறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. ஓகேங்களா? இதே நீங்க உப்ப மலர்ச்சியோட உப்பு இல்லாத ஒரு கூழை கொடுத்தா கூட அவருக்கு என்ன ஆயிடும்? அது அமிர்தத்துக்கு ஈக்குவல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லியிருக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்டிருக்கோம். எந்த நூல் அப்படின்னா விவேக சிந்தாமணி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். விவேக சிந்தாமணி தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்கோம். அடுத்து கூற்றை கவனி. ஸோ பாருங்க, மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ காசி காண்டகத்தை சார்ந்த மூன்று கூற்றுகள் தான். இது காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிறது. ஆமாங்க, காசி நகரத்தோட பெருமைகளை கூறுகிறது, கரெக்ட் தான். இந்நூல் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. ஆமாங்க, இந்த கூற்றும் கரெக்ட் தான்.
இதனுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர் ஆவார். ஆமாங்க, காசி காண்டத்தோட ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஆனா இதுல ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு விருந்தினனாக ஒருவன் வந்த எதிரதின் வியத்தல் நன்மொழி இனிதல் உரைத்தல் திருந்திர நோக்கல் வருக என உரைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடங்குகிற பாடல் வந்து அஹ் பதினேழாவது பாடலுங்க. ஓகேங்களா? ஸோ பதினேழாவது பாடல் அது கூட கேட்கலாம். ஸோ அது விவேக சாரி காசி காண்டத்தில் எத்தனாவது பாடலாக அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். பதினேழாவது பாடல். தனி கேள்வியா நான் வைக்கல, இருந்தாலும் அந்த பாயிண்ட் எங்கன்னா சொல்லிடுறேன் உங்களுக்கு. அடுத்து நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். நறுந்தொகை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? வெற்றி வேற்கை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுவும் அதிவீரராம பாண்டியருடைய ஒரு நூல் தான். ஸோ இதுல வெற்றி வேற்கை அப்படின்ற நூல் தான் நறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ சும்மா ரைமிங்காக வச்சேன் நறுந்தொகை குறுந்தொகை அப்படின்றது. குறுந்தொகையை பொறுத்தவரையிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அப்படின்ற அடைமொழியோட அழைக்கப்படக்கூடிய நூல் தான் குறுந்தொகை. நல்ல அப்படின்ற அடைமொழி. இன்னொரு பேர் இருக்குங்க, உவகை களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. உவகை களஞ்சியம் அப்படின்னாலும் எதை குறிக்குதுன்னா குறுந்தொகையை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? இதே நல் அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல் அப்படின்ற அடைமொழி பெற்ற நூல்னா வந்து நற்றிணை. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, அதிவீரராம பாண்டியர் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ அதிவீரராம பாண்டியரோட நூல்கள்ல பொருந்தாம இருக்கிறது எது? நைடதம், வாயு புராணம், திருக்குருவை அந்தாதி, கூர்ம புராணம். சூப்பர். இதுல எதுங்க பொருந்தாம இருக்கு? பி தாங்க இதுல பொருந்தாம இருக்கு. ஏன் அப்படின்னா வாயு சம்கிதை வரணும். வாயு சம்கிதை, வாயு சம்கிதை அப்படின்றது தான் கரெக்டு. லிங்க புராணம் வரணும். ஓகேங்களா? ஸோ நான் வாயுலிருந்து வாயு புராணத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணி நான் ஒரு ஆப்ஷனா வச்சுட்டேன். ஆக்சுவலா உண்மையான நூல் என்னதுங்க? வாயு சம்கிதை, லிங்க புராணம் இதான் வரணும். நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இது எல்லாமே அதிவீரராம பாண்டியருடைய நூல்கள் தான். வெற்றி வேற்கை, காசி காண்டமும் அதில் அடங்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான பத்து கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோங்க. ஸோ அதுக்கான ரிவிஷன் வேகமாக பார்த்தலாம் பாருங்க. எந்த நாட்டில் உள்ள மினசோட்டா தமிழ்ச்சங்கம் ஆண்டுதோறும் வாழை இலை விருந்து விழா நடத்துகிறது அப்படின்னா அமெரிக்கா. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணுன்னு சொன்னவர் வந்து பாரதிதாசன். முகமன் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நலம் லாசி கூறக்கூடிய விருந்தோம்பல் சொற்கள். விருந்தோம்பல் செய்ய வந்து காசி காண்டம் எத்தனை சொல்லியிருக்குங்க? ஒன்பது சொல்லியிருக்கு. இதுல தவறா இருக்கிறது நன்மொழி, ஏன்னா அதான் பண்பு தொகை. உரைத்த அப்படின்றதுல ஆ அப்படின்றது பெயரெச்ச விகுதியா வந்திருக்கணும், அது வினையெச்ச விகுதி அல்ல. முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா விவேக சிந்தாமணி.
காசி காண்டம் இது வந்து காசி நகரத்தோட பெருமைகளை சொல்லக்கூடிய நூலா இருக்கு. துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பாடுவதாக அமைந்திருக்கக்கூடிய நூல் தான் வந்து இது. இதனோட ஆசிரியர் வந்து அதிவீரராம பாண்டியர். ஓகேங்களா, எல்லாமே சரியா தான் இருக்கு. நறுந்தொகை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கை. அதிவீரராம பாண்டியர் நூல்கள் இங்கு பொருந்தாம இருக்கிறது வாயு சங்கிதைன்னு வந்திருக்கணும், லிங்க புராணம்னு வந்திருக்கணும். அதனால பி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. மலைபடுகடாம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இதுல எந்த ஆன்சர் வரும் அப்படின்றத அந்த ஆப்ஷனை டைப் பண்ணுங்க. ஏபிசின்னு போடாதீங்க, இந்த ஆப்ஷனை டைப் பண்ணி கமெண்ட்ல போடுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் கைஸ். ஸோ நம்ம ஒரு லைன் டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு லைனாக விடாமல் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ முதல் கேள்விலேருந்து நீங்கள் பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் முதல்ல ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் படிச்சுட்டு நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுற ஃபீலாகவே இருக்கும். இல்லை ஒரு யூனிட்டோட நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருந்துட்டு கூட நீங்கள் டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் இது வரலும் போட்ட வீடியோஸை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.